நன்மைகள் செய்வதில் மனம் தளர வேண்டாம். புனித வின்சென்ட் தே பவுல் சபை, தூய செபஸ்தியார் கிளைச்சபை பெரியணக்கரைப்பட்டியின் சார்பாக அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 2024ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் மற்றும் அன்பு பகிர்வு பயணமானது உங்களது மேலான நன்கொடையின் வாயிலாக மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. 28/12/2024 அன்று தூய செபஸ்தியார் ஆலயத்தில் நடைபெற்ற பங்குத்தந்தையே சகாய ஜெயக்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கிறிஸ்து பிறப்பு விழாவில் 113 நபர்களுக்கு மதிய விருந்தோடு புத்தாடைகள் வழங்கப்பட்டது. 29/12/2024 அன்று நடைபெற்ற கிறிஸ்துமஸ் அன்பு பகிர்வு பயணத்தில் 117 மாற்றுத்திறன் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை அவர்களின் இல்லங்களில் சந்தித்து புத்தாடைகள் மற்றும் கேக் பாக்ஸ் வழங்கப்பட்டது. மொத்தமாக பெரியநக்கரப்பட்டி வின்சென்ட் தே பவுல் சபையின் சார்பாக 1,12,915 ரூபாய் செலவில் 230 நபர்களோடு நமது அன்பை பகிர்ந்து கொண்டோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பகிர்வு என்பது சிறியதாக இருக்கலாம், அதனால் கிடைக்கும் மகிழ்ச்சி விலை மதிப்பற்றது. நாம் குக்கிராமங்களில் உள்ள நமது அன்புக்குரியவர்களை சந்தித்து நமது அன்பை பகிர்ந்துள்ளோம். இதுவே கிறிஸ்து பிறப்பு விழா. இயேசு பாலன் அன்பை விதைக்கவே பிறந்தார். அந்த அன்பு எல்லையற்றது. இதற்காக ரூபாய் 50 முதல் 10,000 வரை நன்கொடை அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அருமையான நிகழ்விற்காக ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 10,000 நன்கொடை வழங்கும் மணப்பாறை டாக்டர் கலையரசன் அவர்களுக்கும், மேலும் பெங்களூர் டெய்லி கண்டில் வேலை பார்க்கும் திரு சிவக்குமார் 5000 நன்கொடை வழங்கும் திரு சிவக்குமார் அவர்களுக்கும், எங்கள் கிளைச்சபைக்கு ரூபாய் 50,000 நிரந்தர வைப்புத்தொகை வழங்கிய எங்கள் முன்னாள் பங்குத்தந்தை ஃபாதர் எஸ் சேகர் செபாஸ்டின் அவர்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் எங்களது நன்றிகளையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இவன் அருள்பணி ஏ சகாய ஜெயக்குமார், பங்குத்தந்தை பெரியநக்கரைப்பட்டி மற்றும் ஜி மரியராஜ் தலைவர், எம் சாமிமுத்து டெய்லர் துணைத் தலைவர் மற்றும் தூய வின்சென்ட் தே பவுல் சபை உறுப்பினர்கள் பெரியநக்கரைப்பட்டி. நன்றி, நன்றி, நன்றி.